ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு இருக்கிற வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஹேர் ஃபால், அதாவது முடி உதிர்தல் பற்றி இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். மேல் ஆண்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஹேர் ஃபால் இருக்கும், பெண்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஹேர் ஃபால் இருக்கும், அதோட காரணங்கள் என்ன, அதுக்கு என்ன வந்து நம்ம ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணலாம், என்ன வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போது ரீசெண்டாக ஒரு பண்ண ஸ்டடியில் என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, 60%, அதாவது 60% ஆண்களுக்கு வந்து ஹேர் ஃபால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க இந்த life. And at the same time 30%, அதாவது 30% ஆஃப் ஃபீமேல்ஸ் வந்து இந்த ஹேர் ஃபால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் சர்ப்ரைசிங்லி என்ன ஒரு ஃபேக்ட் அப்படின்னா, ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா முன்ன வந்து 40 இயர்ஸ் தான் வந்து ஹேர் ஃபாலோட ஏஜ் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்து as early as late teens, அதாவது 18லேருந்து 19 வரைக்கும் அந்த ஏஜில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க ஹேர் ஃபால். ஒரு நார்மல் பர்சனுக்கு தலையில் அப்ராக்சிமேட்லி 10,000, அதாவது 10,000 முடி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அண்டு அந்த நார்மல் ஹேர் க்ரோத் ரேட் வந்து ஒரு மாதத்துக்கு 1.5 சென்டிமீட்டர் வந்து க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெய்லி ஹேர் லாஸ் வந்து அரவுண்ட் 60லேருந்து 100 வரைக்கும், 60 to 100 amount of hair loss in a day is considered to be normal. Hair ஃபாலோட காரணங்கள் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜெனட்டிக் காஸ், அதாவது அவங்களோட பாரம்பரிய ஹேர் ஃபால் வந்து அவங்களுக்கு டெண்டன்சி இருக்குது. அவங்களோட ஃபேமிலியில் அவங்க வந்து ரிலேட்டிவ்ஸு, பேரண்ட்ஸு தவிர்த்து அவங்களோட இமீடியட் ஃபேமிலி, அதாவது அவங்க சித்தி, சித்தப்பா, அவங்களோட அத்தை பேட்டர்னல் சைடில், மெட்டர்னல் சைடில் அவங்களோட தாய் மாமா, அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கும் நிறைய சான்சஸ், 70% சான்சஸ் இருக்குது ஹேர் ஃபால் வரத்துக்கு. அதை தவிர்த்து நியூட்ரிஷ்னல் டெஃபிஷியன்சி, அதாவது ஏதாவது ஊட்டச்சத்து வந்து ஒழுங்காக இல்லை, வைட்டமின்ஸ் ஒழுங்காக எடுத்துக்கல, ஃபுட்டில் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குன்னா அப்போ கூட ஹேர் ஃபால் ஆகலாம். அது தவிர்த்து ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்போனா, மென்டல் ஸ்ட்ரெஸ் மட்டும் இல்லை, நம்ம ஒர்க் பிளேஸ் ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது டயட் எடுத்துக்கிறோம், ஒரு புது டயட் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ நம்ம திடீர்னு நம்ம எடுக்கிற விதம் வந்து ப்ரோட்டீன் வேறு விதமாக எடுப்போம். ஸோ நம்ம பாடிக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போது அது புதுசாக அடாப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா? ஸோ அது பீரியட் கூட நம்ம அது ஸ்ட்ரெஸ்ஸு தான், நம்ம பாடிக்கு வந்து புதுசாக இருக்கும், அது கொஞ்சம் கைண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ஸு தான். ஸோ அந்த டைமில் கூட சில பேர் புதுசாக டயட் ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் முடி கொட்டுற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதான் அதோட காரணம். ப்ளஸ் வந்து ஹார்மோனல் எஃபெக்ட்ஸ். இப்போ வந்து சில பேர் வந்து தைராய்டு இஷ்யூவில் இருப்பாங்க. மாதிரி கேசஸில் ஹேர் ஃபால் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் இருக்குது, அதாவது பொல்யூஷன், நம்ம எக்ஸ்போஜர், டெய்லி எக்ஸ்போஜர் ஆகிற அந்த பொல்யூஷனில், டஸ்ட்டு, அந்த இதில் கூட ஹேர் ஃபால் ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது பொடுகு இருந்தால் கூட ஹேர் ஃபால் ஆகும். பெண்களுக்கு முக்கியமாக பார்த்தோன்னா சில பேர் வந்து பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரை எடுப்பாங்க, அவங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகுற சான்சஸ் இருக்குது. ஃபீமேல்லையே வந்து சைல்டு பர்த் இப்போ ரீசெண்டாக ஆகிருக்கு, குழந்தை பெற்றிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகிற சான்சஸ் இருக்குது, வீக்னஸ்னாலேயும் நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சினாலையும்.
ஃபீட் பண்ணிட்டு இருப்பாங்க குழந்தைக்கு, பால் ஊட்டம் தாய்க்கு வந்து அதுவும் ஒரு காசஸ் ஹேர் ஃபாலுக்கு. அதே போல் மாதவிடாயும் ஒரு காஸ். ஸோ இந்த பேசிக் 4 காசஸ் வந்து பெண்களுக்கு ஹேர் ஃபாலுக்கு இருக்கும். ப்ளஸ் பிசிஓடி நீர்க்கட்டியில் கூட ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேல் பேட்டர்ன் ஆஃப் ஹேர் லாஸில், அதாவது நம்ம உச்சத்தலையில் இங்கே இருக்கிற ஹேர் வந்து அதோட மார்ஜின் வந்து அது குறைஞ்சிட்டே போகும். So hair fall receding, hair margin receding அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கு. அதே போல் ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கைண்ட் ஆஃப் ஹேர் ஃபாலில் இந்த ஹேர் மார்ஜின் வந்து அது இன்டாக்டாக இருக்கும், அது ஒன்றும் செய்யாது. அதுக்கு பின்னாடி இருக்கிற தலை தான் முடி தான் வந்து ஹேர் ஃபால் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். ஹேர் வந்து மெலிஸ் ஆகும், தின்னிங் ஆஃப் ஹேர் இருக்கும். அப்போ தான் ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் அதுதான் ஹேர் ஃபாலோட டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கலாம், male and female kind of pattern. பெண்களுக்கு முக்கியமாக பார்த்தோன்னா ஹேர் ஃபாலுக்கும் ஹேர் பிரேக்கேஜுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போது வந்து நம்ம கிளினிக்கில் வர பேஷண்ட்டு ஹேர் ஃபால் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம ஸ்கேல்ப் எக்ஸாமின் பண்ணி பார்த்தோன்னா ஸ்கேல்ப் இங்கே தலைமுடி உச்ச தலையில் வந்து கரெக்டாக இருக்கும். பட் வந்து இங்கே குட்டி குட்டி முடியாக இருக்கும், பட் நிறைய முடி கொட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஹேர் பிரேக்கேஜாக இருக்கும். நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த விஷயம் கொஞ்சம் கிளியராக புரிஞ்சுக்கணும். அது ஹேர் ஷெட்டிங் கிடையாது, அது ஹேர் பிரேக்கேஜ். ஸோ அந்த டைமில் நீங்கள் கண்டிஷனிங் பண்ணணும். ஹேருக்கு வந்து சாஃப்ட் பண்ணி ஸ்மூத் பண்ணுற மாதிரி திங்ஸ் யூஸ் பண்ணணும். தயிர் இருக்குது அண்ட் ஆயில் வந்து மசாஜ் ரெகுலராக பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஹேர் பிரேக்கேஜ் வந்து கம்மி பண்ணலாம். ஸோ முக்கியமாக ஃபீமேல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கிச்சனில் குக் பண்ணுவாங்க, சாப்பாடில் முடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஹேர் பிரேக்கேஜ் காரணம் கூட இருக்கலாம். இப்போது ரஃப்பாக சொல்ல போனோம்னா நம்ம தலைக்கு வந்து 3 ஜோனில் பிரிச்சிட்டோம், 3 வந்து வகைகளில் பிரிச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம் ஹேர் ஃபால் எந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இங்கே உச்ச தலையில் நம்ம இங்கே ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா அது மோஸ்ட்லி வந்து ஜெனட்டிக் காஸ்டில் தான், பாரம்பரியோட ஹேர் ஃபால் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளுக்கு மோஸ்ட்லி இந்த கைண்ட் ஆஃப் இது பேட்டர்னில் வரும். அதே போல் நம்மளுக்கு சைட்ஸில் இந்த 2 பகுதியில் வந்து ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா அது வந்து மோஸ்ட்லி நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி, அதாவது ஊட்டச்சத்து வந்து கரெக்டாக இல்லை, அந்த தேவையான வைட்டமின்ஸ் இல்லை, அப்போ தான் இந்த சைடு ஆஃப் ஹேர் ஃபால் வந்து இருக்கும். அதே போல் பின்னாடி இங்கே மோஸ்ட்லி இருக்குது அப்படின்னா இங்கே வந்து நம்மளுக்கு அதோட இன்ஃபெக்ஷன், ஸ்கேல்ப் இன்ஃபெக்ஷன் இருந்தால் தான் நம்மளுக்கு அங்கே ஹேர் ஃபால் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போது குவிக் ஃபிக்ஸ் ஹோம் ரெமெடிஸ் பார்ப்போம். மோஸ்ட்லி என்னென்னா நம்ம வெங்காயம் எடுத்துப்போம், கருவேப்பிலை எடுத்துப்போம், ஆலோவேரா எடுத்துப்போம், அப்புறம் வெந்தயம் எடுத்துப்போம். இதெல்லாம் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போது நமக்கு தெரியாத கொஞ்சம் டாபிக்ஸ் என்ன இருக்கோ அது ஹேர் ஃபாலுக்கு யூஸ் ஆகும், அதை டிஸ்கஸ் பண்ணலாம். தவிர்த்து சில விதைகள் இருக்குது, நம்ம வந்து டெய்லி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஹேர் ஃபால் கொஞ்சம் ப்ரிவெண்ட் பண்ணலாம். அந்த 4 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணி, அதாவது பம்கின் சீட்ஸு, ஃப்ளாக்ஸ் சீட், ஆளி விதைகள், அண்டு சன்ஃப்ளவர் சீட்ஸ், சூரியகாந்தி விதைகள், அண்ட் செசமி சீட்ஸ், அதாவது எள்ளு விதைகள். ஸோ இந்த நாலு சீட்ஸ் எடுத்துட்டோம்னா டெய்லி, அதாவது ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம், வறுத்துட்டு எடுக்கலாம், இல்லைன்னா வந்து ட்ரை ரோஸ்ட், இல்லைன்னா வந்து ஆயில் ஃபார்மில் நம்ம டெய்லி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது, தேவையான வைட்டமின்ஸ் ஹேர் க்ரோத் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த டைம் நீங்கள் வந்து மாதவிடாய் பீரியடில் இருக்கிறீங்க, ஹேர் மெனப்பாசல் பீரியடில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த மூட் ஸ்விங்ஸு, அந்த ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து இது ஹெல்ப் பண்ணும் கம்மி பண்ணுறதுக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.